எதுவுமே நம்புறீங்க லாஜிக்கலா திங்க் பண்ணும் இன்கேஸ் ஒரு ஹார்ட் ஆப்ரேஷன் ஹார்ட் சர்ஜரி பண்ண ஒரு பர்சனுக்கு பைபாஸ் சர்ஜரி பண்ணிட்டாங்க இப்பதான் ஆப்ரேஷன் முடிச்சு வந்தாரு இன்னும் கொஞ்ச நாள் இருப்பாருன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க இப்போ போய் அந்த பர்சனுக்கு நீங்க ஏசுவை ஏற்றுக்கொள்றியா ஆமா ஏற்றுக்கொள்றியா செத்த மோட்சம் போக முடியும் வா ஞானஸ்தானு சொல்லிட்டு

காஷ்மீர்ல இருந்து ஒரே வந்து இருக்கிறார் கன்னியாகுமரி ஒரே வந்திருக்காரு அவருடைய பாப்டிஸ்ட் நடத்த நல்ல